அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
உண்மைதாம்மா.
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
அதானே
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய விநாயகர் சாட்சி சொல்ல வந்தார்னா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தா
எல்லாமே மாட்டுவாங்கடா.
டேய், அனைவருமே தண்டனைக்குரியவர்களாக விடுவார்கள்.
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, கண்ணால் பார்த்த சாட்சி.
ம், கை அடக்கமாக இருக்கட்டும்.
அடக்கமாக இருக்குது.
கேளுங்கள் அவனை, கேளுங்கள் அவனை.
தம்பி, இறந்து கிடக்க பெண் யார்?
ஐயா
இறந்து கிடக்க பெண் யார்? அழாம சொல்லு.
ஐயா, இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா? இதோ இறந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகத்தை ஐயா.
உன்னுடைய தங்கையா?
ஐயோ சூத்திப்பா,
யார் சுபத்திரா?
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர்
உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பேர் சுந்தர் ஐயா.
சுந்தர்.
சுண்டுலா?
சுகந்தி. யாரவ சுண்டல்?
சுண்டு,
உனக்கு சுண்டல் கொடுக்கிறே. சுந்தர், சுந்தர்,
ஏழை சுண்டர்.
ஆமையா, ஆமையா,
ஏழை குடும்பத்திலே பிறந்தவன். இறந்து கிடப்பது உன்னுடைய தங்கை. நீதி கேட்க வந்திருப்பது அண்ணன்.
உண்மைதான் ஐயா.
அண்ணனுடைய சாட்சி இங்க செல்படியாகாதே, செல்லாதே.
எனது
சாட்சி இல்லாத வழக்கை, சாரகம் இல்லாத சங்கீதம் ஏற்று சுரக்கா.
வழக்கு சங்கீதம் கூட்டுக்கு உதவாது.
ஆகினால் சாட்சி தான் தேவை. ஆகினால் உன் தங்கை எடுத்துக்கொண்டு இந்த நீதிமன்றத்தை விட்டு ஓடு,
ஓடு ஓடு
ஐயா
ஓட
ஓடு.
ஐயா ஐயா,
ஓட ஓடு.
சபா
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே ஐயா.
சபா
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாதே,
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதுரா, செல்லாது.
தூக்கின்னு ஓடுறா.
ஓடு ஓடு, எட்டு எட்டு.
ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா.
செல்லம்மாவா?
என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா, பச்சை மண் ஐயா என் தங்கச்சி.
செல்லம் பச்சை மண்ணா என்ன வர
ஐயா, என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று பலமுறை எடுத்துக் கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி வழங்கவில்லையே, என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே ஐயா.
என்னடா தடவி நடக்கிற? நீதியாவதும்
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா.
ஏமாற்றுகிறான்.
அவன் புழு அடிக்கிறான், புழு அடிக்கிறான்.
என்ன என்ன முதல்ல
ஐயா, இது எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னனா வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்கன்று கொண்டார மனுநீதி சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
நான் மன்னா
ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தரித்தாரே சிபி சக்கரவர்த்தி.
ஆ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஆ ஐயோ ஆ
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையை பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
ஐயோ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஆ ஆ
ஐயா, என் தங்கச்சிக்கு நீதி வேண்டும் ஐயா, என் தங்கைக்கு நியாயம் வேண்டும் ஐயா.
சாட்சி இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது.
ஐயா, என் தங்கச்சியை பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா, என் தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேன்
செத்துடுறாங்க. என்னடா இன்ஜின் ஓடிக்கிற மாதிரி ஓடிக்கிறாடா.
ஐயா. என் தங்கைக்கு நீதி வழங்காததா, என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்காததா, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தவிக்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் துடிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறேந்து சாபத்தை தர போறையா, என் வயிறேந்து சாபத்தை தர போறேன்.
சாபமா? சாபம்
என்னடா சாப்பா?
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தன்மை தவிக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனமிருந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவார். இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம். தங்கச்சி, தங்கச்சி.
ஏய் போடா.
யானை உடைத்த சாபம் எனக்கு வலிக்குமா?
வலிக்காதுங்க.
யானை உடைத்த சாபம் வலிக்குமா?
உனக்கு பலிக்க போகிறதா?
வலிக்குமா?
கவலை வேண்டாம்,
அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
நான் இருக்கும் போது உங்களுக்கு என்ன கவலை?
சபை கலைந்த புறப்படுங்கள்.
அந்த சாபத்தை நினைக்கும் பொழுதுதான் என் மனம் வேதனைப்படுகிறது.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
சபை கலைஞரா
அமைச்சரே,
என்ன
சற்று நில்லுங்கள்.
என்னடா பையன் தனியா மாட்டினுக்கிறான்?
உன் மீது தான் எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
என்ன வழி மடக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
என்ன எதற்கு?
வேணாம் சொல்றத கேள.
என்னடா வேணா? நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது?
வேணாம்
ஏய் மூடுற வாய
ஏய், இவன் சொல்வதை நீ கேட்டுதானாக வேண்டும்.
வேணாம்
சொல்றா என்னன்னு சொல்லு.
சொல்லுடா. என்ன
நானா கொலைகாரன்?
சூனா பானா வேணாம் வேணாம்.
என்ன வேண்டாம்? என்னடா வேணா? என்ன என்னடா என்ன என்னடா என்ன
மச்சான் மச்சான் மடக்குடா டேய், மச்சான் மச்சான் மடக்குடா டேய், மச்சான் மட
படிக்க.
என்னடா என்ன போடான்றன.
மச்சான் மடக்குடா டேய், மச்சான் மடக்குடா.
ஏய்,
ஏய் என்ன பேசுற?
என்ன?
என்னடா திருத்திட்டு முடிக்கிற?
இந்த கொலையை நான் செய்தனா?
ஆமா,
இந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
காதால் கேட்டாயா?
இல்லை தீரத்தான் விசாரித்தாயா?
மூன்றாவாகிய பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்.
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம் கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார்.
ம்
நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்கிறான்.
பாடுகோலு தான் ஓடிட்டு இருக்கிறான்.
என்னப்பா இங்க
நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், பாண்டிச்சேரி பக்கம் வந்துக்கிறேன். எனக்கு ஆறு மணிக்கு வந்தியாமே, நீ என்னத்துக்கு முன்னாடி வந்த? நீ பிளாக்ல வாங்கி அந்த பையில வச்சிருந்தியா?
இவன் எதுக்கு வருவாங்க இங்க?
மடையன்
அதுக்கான வருவாங்க. நான் என்ன உன்ன மாதிரி ஆளா? நானே
நாடகம் முடிச்ச பேர் குடிச்சாருன்னா மாட்டுக்காரில் ஊற்றிக்கணுமோன்னு நம்ம தண்ணியை குடு குடுன்னு
நேத்தா
ஏய், என்னது என்னது என்ன குடிக்கிறது?
பின்னாடி. இளவரசி ஏதோ குச்சி போட்டு ஓலை, அது கலக்கிறது சோமபானம் சுறாபானம், அதை கலக்கி குடிச்சிட்டு இருக்கிற உழைக்குது எனக்கு.
என்ன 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 கலக்கிறது? என்ன ஏச்சி வாய மூடு. மூஞ்ச பரநத்துக்கு மூதேவி.
என்னம்மா இது ஒரு பெரிய குற்றம்னு பேச.
இது உனக்கு குற்றமாக தெரியவில்லையா?
அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
யார் அது?
காலையில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் அவங்க அம்மா தாலியா இருக்க வாங்கி போறான்.
யாரு?
அதை பட்டணத்தை பாருங்களேன். ஐயோ கடவுளே, அவன் வாங்கி போற பணம் சரிக்குமோ?
அது இல்லை.
அவன் கட்டிக்கிற வீடு பாதியிலே கீழே உயிர்ந்துடுமோ?
அதுதான் இன்னைக்கு காலையில எவ்வளவு போகும் தெரியல யாருக்கு தெரியும்.
அட பாவி. ஆமா, டேய், என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது ஒரு எடுத்துக்காட்டு.
ஏதாவது எடுத்துக்காட்டண்டா,
என்ன எடுத்துக்காட்டு?
டேய் என்னத்தா?
எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள், உதாரணம்.
டேய்
சொன்னாரு.
My God,
டேய் கடைசி மாதிரி எல்லாம் சொல்ல போகிறேன்.
வாய மூடு.
அமைதியாக இரு. கொலைகாரன் நான் அல்ல, எடுத்து விட்டு நகர்ந்து விடு.
அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
என்னடா மிரட்டுறாயா?
கொள்ளையடிப்பதும் கொலை செய்வதும் உடம்பு இருக்குது செய்யறோம், மாட்டினா நாங்க வாங்க போறோம்.
ஆமா, என்ன உடம்பு இருக்குது செய்யறாங்க?
டேய்
என்னது மாட்டம் வாங்க போறாங்க? என்னது என்னதுடா என்னது
ஏ மச்சான் மச்சான் டேய் மச்சான் டேய் மடுக்கடா டேய் டேய் மடுக்கடா டேய் வெக்க
டேய்
என்ன? ஏய்,
போறல. ஏ மச்சான்
ஏய்,
என்னடா என்னடான்னு கேக்குறா?
மச்சான் வயசு போடா டேய் மச்சான் மச்சான் டேய் பா டேய் பா டேய் மச்சான் டேய் வயசு போடா டேய்.
ஓடா.
Go back.
ஒரு பொட்டை சிரிக்கி உக்காந்து
டேய், நீ ஒரு பிளாஸ்டிக் ஒரு பிள்ளைக்கா?
நீ ஓடி பித்தல போடி.
டேய், மூடுற வாய.
உக்காந்து ஒண்ணுக்கு பேர பொம்பளைக்கு அம்மா நின்னுக்குன்னு பேர எங்களுக்கு எம்மா தெனாவட்டு இருக்கும்.
ஏய், வாய மூடு.
ஏய்
அங்க பாரு, அந்த பைக்கில் போட்டு முறுக்கிடுவோம் உன்னை.
அவ்வளோ பீடா போவாரு, திரும்பி வருவாரு.
டேய்
இல்லப்பா, வீடா போறாரு திரும்பி இந்த ரோட்ல வருவாரான்னு கேக்குறேன்.
வீட்டுக்கு போறான் ஒரு மடையனை.
ஏய், ஏன்டா உன் வாயை கை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேன்? எல்லாருக்கும் சாபம் கொடுத்துங்கிறேன். அது மூஞ்ச பாரு, அதுக்கு
உண்மைதான். அவ ஏதோ உளறிங்கிற அவளை போயிட்டு
வளர்றேன் நான். மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு.
மூஞ்சப்பா, ஒரு மனிதனுக்கு மூஞ்சியா முக்கியம்.
வேற எது முக்கியம்?
மூஞ்சிய துணி போட்டு மூடு, அப்புறம் பாரு.
என்னத்த மூஞ்ச மூடிட்டு என்னத்த பார்க்க சொல்றேன்?
அப்புறமா தான் என்ன
ஏச்சி வாய மூடு.
இளவரசி, விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
சரி, அதை விடு. இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவமா?
ஏய்,
நம்ம
சூதுகவும் சூதுகவும் என்று சொல்கிறார்.
ஓ, தர்மத்தின் வாழ்வுதனை சூத்து கைவமா?
இளவரசி, பணம் காட்டு நதிக்குது.
வாய மூடுங்க.
சலசலப்பு காட்ட மாட்டேன்.
நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
அப்படியா?
என் தந்தை உனக்கு சரியான தண்டனை வழங்குவார்.
ஓடி ஓ ஓடுற ஓடி ஊரா முட்டு சேர ஓடிய காலையில அம்போகத்துல எட்நூறு ரூபாய்.
ஒரு பொட்டை சிரிக்கு
சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறார்? தர்மத்தின் வாழ்வதனை
சூட்டை காப்பமா
சூதுகவும் சொல்கிறார். விடலாம் அவளை.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா,
உறவாடி கிடைக்க வேண்டும். இடத்தை காணலாம்.
மறுவிளக்கு
ஒருத்தன் வீட்டு தாலியை அறுத்தா.
நம்ம தாலி அவளை விட மாட்டேன் நான்.
ஆடா தாலி அறுத்த பாடு. நவராத்திரி.
என் நாட்டு மன்னர் உரைத்தார், நாளை காலை வெள்ளிக்கிழமை அன்று இந்த நாட்டை என்னுடைய மகன் மதனகுமாரனுக்கு மறுபடியும் சுட்டு வெளுப்பதாகவும், என்னுடைய மகள் மகேஸ்வரி அவளுக்கு ஒரு பிறந்த நாள் விழா, இரண்டு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில் நடக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த கட்டளை பிரகாரம் செய்து முடிக்க வேண்டும், வெற்றியோடு விழாவை கொண்டாட வேண்டும். அப்படியானால் இந்த அரண்மனையிலே ஒரு மகன் எங்கிருப்பான்? எங்க போயிருப்பான்? மகனே ராஜா, நவராத்திரி சுபராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி, மலைமகளும் மலைமகளும் ஒளிரு வைக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை ஒளிர வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி.
கவிஞ நெஞ்சில் கற்பனைகள் நூறு வந்து
கவிஞர் கற்பனைகள் உரிவதும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனையில் கூறுவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி. நான் உடைத்து தொடர்ந்து வரும் நடுராத்திரி, ஆனால் மங்கை என்னும் மனதில் மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுவராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி, சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. தாய் முடிந்து தொடர்ந்து வரும் நடுராத்திரி, ஆனால் மங்கை என்னும் மனதில் மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
இந்த அரண்மனையிலே சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்து விட்டோம். இருந்தாலும் விழாவை கொண்டாட வேண்டும் என்றால் என்னுடைய மகளுக்கு தினந்தோறும் என் கரத்தாலே பால் கொடுப்பது வழக்கம். எங்க போயிருப்பான் இதுவரை காணவில்லை. மகளே ராஜா,
அம்மா,
ஆமா,
ஆமா, என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இத பாருமா, உன்னை பற்றியும் உடைய அண்ணனை பற்றி தான் யோசனையாக இருக்கின்றேன்.
அப்படியா?
என்ன தெரியுமா?
என்னம்மா?
நாளை காலை விடிந்தால் உனக்கு பிறந்த நாள் விழா, உடைய அண்ணனுக்கு மறுபடி சுட்டு விழா.
ஆமாம்மா.
இரண்டு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில் நடக்க வேண்டும் என்று உன் தந்தையுடைய வார்த்தை. அந்த வார்த்தைக்கு மறுப்பு என்பது காணக்கூடாது. விழாவை கொண்டாட வேண்டும், உடைய அண்ணனை அழைத்து பார்க்க வேண்டும் என்று ஓடி வந்திருக்கேன்.
அப்படிங்கம்மா, சரிங்கம்மா, அதெல்லாம் போகட்டும்.
ம் ம் பாலு அண்ணனுக்கு நான் தான்.
உங்களுடைய கருத்துல என்ன? யாருக்கு யார் கொடுக்க போறது? நீங்களா? இங்க பாருங்கம்மா, அனுதினமும் பால் அண்ணனுக்கு நீங்க தான் கொடுக்குறீங்க.
ம் ம்
இன்று மாற்று கருத்து அண்ணனுக்கு நான் கொடுக்குறேன், கொடுங்க.
என்னது இன்று மாற்றதாக நீ கொடுக்கின்றாயா?
ஆமா.
என்னடி, ஒரு விளையாட்டு பெண்ணாக இருக்கிற பொறுப்பே கிடையாது உனக்கு. நாளை காலந்தான் விழா விழா கொண்டாட வேண்டும். அதனால அண்ணனுக்கு நான் கொடுக்கிறேன்.
இல்லம்மா, நானே கொடுக்குறேன், தவறாமல் கொடுத்துடுவேன்.
சரி கொடு. சரி சரி, மறக்காம கொடுத்து.
அப்படியா? சரி, என்னுடைய தாய் விருத்த வண்ணம் அண்ணனுக்கு பாலை கொடுக்க வேண்டும். அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க? அண்ணா
சபாஷ்.
நாளை தினம் இந்நாட்டு இளவரசருக்கு மணிமுடி சூட்டி
நடக்க போகிறதா?
நடத்த விடுவேனா நான்? இந்த மணிமுடி சூட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல,
தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி பால் எடுத்து இன்று மாறுதலாக
அவள் மகனுக்கு செல்வது வழக்கம். மகானுடைய மகள் எடுத்து செல்கிறாள் பால்.
அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்க யாராவது வருகிறார்களா பார்க்கிறேன்.
போகிறேன். யார்?
இப்போது விஷத்தை கலந்து விடுகிற பாலில் ஓடி விடுகிறேன்.
ஆமா, என்ன இது அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன். அண்ணனை காணவில்லையே. காலையில இருந்து அண்ணன் இங்கதான் பொறுப்பாரு. வர வர அண்ணனுக்கு பொறுப்பே கிடைக்காது. அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க?
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்பொழுது இந்த நாட்டை சுற்றி வல வரலாம். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை.
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, ஆனால் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவர் ஆவார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
ஆஹா.